அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி. முதான்வாகம் Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நம்முடைய Advaita 786 தோல் வியாதிகள் நீங்குவதற்கு, எதிரிகள் தொல்லையிலிருந்து நீங்குவதற்கு, மூட்டு வலி நீங்குவதற்கு அற்புதமான முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை என்று செய்ய வேண்டிய பரிகாரத்தை சொல்லியிருக்கிறேன். தேவைப்படுபவர்கள் வந்து பார்த்து செய்யுங்கள். கடனை அடைத்து கொள்வதற்கு இந்த அஷ்டமிகள் நமக்கு பெரும் உதவியாக இருக்கும். அஷ்டமி அப்படின்னாலே பைரவருக்கு உகந்த நாள் மற்றும் அஷ்டலக்ஷ்மிகளுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் அம்பாளுக்கு, அது சக்தி தேவதைகள் எந்த அம்பாலாக இருந்தாலும் இந்த அஷ்டமி அப்படின்றது அம்பாளுக்கு உகந்த நாள், மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள், பைரவருக்கு உகந்த நாள். மற்றும் இந்த அஷ்டமியில் உள்ள சிறப்பு என்ன அப்படின்னா, சந்திர பகவான் வந்து வளர்பிறையாக தேய்பிறையாக வளர்ந்து கொண்டு தேய்ந்து கொண்டு இருப்பார். ஆனால் அஷ்டமியில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வந்து ஒரே மாதிரியாக இருப்பார். அதுதான் இந்த அஷ்டமிக்கு உண்டான பிரத்யேகமான சிறப்பு. அஷ்டமிகளில் பிரயாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மற்றபடி எல்லா விஷயங்களும் அஷ்டமிகளில் நாம் செய்யலாம் அப்படின்னு நமக்கு சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அஷ்டமி அவ்வளவு சிறப்பு பொருந்திய நாள். ஏன்னா இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த சந்திர பகவான் அஷ்டமிகளில் ஒரே மாதிரி இருப்பார், வளர்பிறை தேய்பிறை. சிலர் பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் தான் நல்ல காரியங்கள் செய்வாங்க, தேய்பிறையில் செய்ய மாட்டாங்க. ஆனால் தேய்பிறையில் அஷ்டமி வரை வந்து நாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா அஷ்டமிகளில் சந்திர பகவான் ஒரே மாதிரி வளர்பிறை தேய்பிறையில் இருப்பதினால அஷ்டமி வரை உள்ள காலத்தை நாம் வளர்பிறை காலமாகவே எடுத்துக்கொண்டு செய்யலாம் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த செய்தியை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு விளக்கம். அஷ்டமியில் நாம் துர்க்கையை ஆராதனை பண்ணுறது ரொம்பவே சிறப்பானது. ரொம்ப கடனால் அவஸ்தைப்படுறோம் அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு இந்த அஷ்டமி வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பு பொருந்தியது. இன்றைய தினம் இரவு 8 மணிக்கு வீட்டில் இருந்தபடியே இப்பொழுது நான் சொல்லுகின்ற இந்த பரிகாரத்தை செய்யலாம். மிளகு தீபம் ஏற்றுவது நாம் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். மிளகு தீபமோ அல்லது வந்து பூசணிக்காய் தீபமோ தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். நிறைய பேர் வந்து செய்துட்டும் வராங்க. இந்த ஒரு விஷயத்தையும் நாம் சொல்கிறோம். ஆனால் நிறைய பேர் வந்து இதை செய்வது கிடையாது. அதனால தான் மறுபடியும் இதை நாம் சொல்கிறோம். அதாவது இன்றைய தினம் இரவு 8 மணிக்கு 8 நெய் தீபங்களை ஏற்றி வைங்க. இதற்கு பைரவர் படம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. 8 நெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அவல் பாயாசமோ அல்லது அவலில் சர்க்கரை வெல்லம் இந்த மாதிரி போட்டோ நாம் வந்து பைரவருக்கு வச்சுட்டு அஷ்டமி அன்று 8 முறை கால பைரவ அஷ்டகம் அப்படின்னு இருக்குது. இதை வந்து பாராயணம் செய்யலாம். இது கொஞ்சம் பெருசுங்க, எங்களால் இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் பைரவரினுடைய துவாதச நாமங்கள் இருக்குது, அதாவது 12 நாமங்கள் இருக்குது, அதை வந்து பாராயணம் செய்யலாம். அதுவும் முடியல அப்படின்னு கேட்டால் 12 நாமங்கள் தான். இதை வந்து நாம் பண்ணினோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இதை விட பொற்குவியலை வந்து பைரவர் நமக்கு அருளுவாராம். பைரவரினுடைய போற்றிகள் இருக்குது. 108 கிடையாது, ரொம்ப கம்மியான போற்றிகள் தான். நிறைய முறை நம்ம சேனலில் நானே பதிவிட்டு இருக்கிறேன். அந்த ஒரு போற்றிகள் ரொம்பவே சிறப்பு பொருந்தியது. அதை 8 முறை ஒவ்வொரு அஷ்டமி என்றும் இரவு 8 மணிக்கு பைரவர்கிட்ட நெய் தீபம் வீட்டில் ஏற்றி வைத்து, பைரவர் படம் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது, ஏற்றி வச்சு பாராயணம் பண்ணினாலே பொற்குவியலை நமக்கு அருள்வார். அப்போ வந்து நம்முடைய கடன்கள் என்பது நிச்சயமாக அடையும். அதனால் அந்த போற்றிகளை படிங்க, அப்படி இல்லைன்னா துவாதச நாமங்களை படிங்க, அப்படி இல்லைன்னா பைரவ அஷ்டகம் அப்படின்னு இருக்குது, அது வந்து 8 முறை வந்து பாராயணம் செய்யணும். இப்படி இந்த ஒரு செய்தி உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வேண்டும். பதிந்து நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது கடன் இருப்பவர்கள் மட்டும் கிடையாது, பணம் வேணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், பணம் இருக்கக்கூடியவர்களும் செய்யும்போது அவர்களிடம் இருக்கின்ற அந்த பணம் எப்பொழுதும் நிலையாக அவர்களிடத்திலேயே இருக்கும். அப்பொழுது பணம் வேண்டும் என்பவர்களுக்கு, கடன் அடையணும் சொல்பவர்களுக்கு, பணம் இருக்கக்கூடியவர்களுக்கு, இப்படி அனைவருக்குமே அந்த பைரவ போற்றிகளை படித்தால் பொற்குவியலை அருளுவார் அப்படின்னு அதிலேயே போட்டிருக்கு. அதனால் அதை வந்து படிங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவாச்சரணம்.